ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா ஓசனத்து கிராமத்தின் அருகில் 4 ஏக்கர் 41 சென்ட் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. ஒரே கையெழுத்து தாங்க. இது நம்ம நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து தாங்க. பாதை வசதியுடன் உள்ளதுங்க. மானாவாரி விவசாய நிலம்ங்க. தார் ரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே உள்ளதுங்க. ஒரு ஏக்கரின் விலை 3,50,000 மட்டுமே தாங்க. 4 ஏக்கர் 41 சென்டின் மொத்த விலை 15,43,500 மட்டுமே தாங்க. பத்திரம் மட்டும் கமிஷன் தனியாக வருங்க. இந்த விலையே நிரந்தரம் கிடையாதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தாங்க. இங்கு மின்சாரம், கம்பி வேலி, கிணறு மற்றும் போர் போடவில்லைங்க. நோ நியர்பை இபி கனெக்ஷனுங்க. இந்த சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே முழுக்க முழுக்க நாயக்க சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து தாங்க. மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கலாம்ங்க. அப்படி நீங்கள் விசாரிக்கும்போது நம்ம சேனல் பேரை சொல்ல மறந்துடாதீங்க. இது உங்கள் நாயக்கர் சொத்துன்னு. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்க, ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.